இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய மதகுருமார்களே, வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களே, எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் சந்திரசேகரம் ஐயா அவர்களே, அன்புக்குரிய மக்களே, உங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைய நாளில் வடமராட்சி மண்ணிலே இந்த உதயசூரியன் விளையாட்டரங்கிலே இன்று தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு வீரம் செறிந்த மண்ணாக மக்கள் போற்றுகின்ற இந்த பிரதேசத்திலே எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து உங்களுடன் உரையாற்ற இருக்கின்றார். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாக இடம்பெற இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது ஆட்சி அமைத்து இப்பொழுதுதான் அந்த மக்களுக்கு தெரிகின்றது நாட்டிலே இவ்வளவு காலமாக என்ன நடைபெற்றிருக்கின்றது சொல்லி. ஒவ்வொரு விடயங்களும் ஒவ்வொரு அமைச்சுக்களில் இருந்தும் ஒவ்வொரு செயலகங்களிலிருந்தும் பூதாகரமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. மக்கள் தாங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரிய மாற்றம் இந்த நாட்டிலே நிகழ வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டிலே ஜனாதிபதிக்கு வாக்களித்தார்கள். அதன் பின்னர் எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் எங்களுக்கு வாக்களித்து இந்த யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு ஒரு கேபினெட் அமைச்சர் உட்பட மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்திருக்கின்றார்கள். அது எங்கள் மீது இந்த மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை காட்டுகின்றது. அந்த நம்பிக்கையானது வீண் போகாமல் இருப்பதற்காக நாங்கள் பல்வேறு வேலை திட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக மக்கள் நம்பலாம், இந்த அரசாங்கத்திலே தான் மக்கள் எதிர்பார்க்கின்ற அந்த தீர்வு கிடைக்க வேண்டும், கிடைத்தே ஆக வேண்டும். பல மக்கள் காணிகள் இல்லாமல் இருக்கின்றார்கள், பாதைகள் திறக்கப்பட வேண்டியிருக்கின்றது, கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டியிருக்கின்றது. இந்த நாடு நாங்கள் மீட்டு ஒரு அழகான தேசமாக, எல்லா மக்களும் மகிழ்ச்சியாக வாழுகின்ற தேசமாக இந்த நாட்டை நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த வடமராட்சி மண்ணிலே நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இந்த மக்கள் எங்களுக்கு பல்வேறு ஆதரவையும் தங்களுடைய உதவிகளையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே நிச்சயமாக இந்த தேசம் வெகு விரைவிலே மீட்சி பெற்று இந்த மக்கள் அமைதியாக வாழக்கூடிய ஒரு சூழல். கடந்த காலம் நாங்கள் பல்வேறு துன்பங்களை அனுபவித்து வந்தோம். அந்த துன்பங்கள் நீங்கி அனைத்து மக்களும் சாந்தியும் சமாதானமாக ஒரு தாய் மக்களாக இன மத பேதமற்ற நாடாக உருவாகின்ற காலம் இப்பொழுது கனிந்துள்ளது. எனவே அன்புக்குரிய மக்களே, இங்கே ஜனாதிபதி இருக்கின்றார், அமைச்சர்கள் இருக்கின்றார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அதே போன்று அரச உத்தியோகஸ்தர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் உங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து இந்த நாட்டினுடைய பிரச்சனையை தீர்த்து நாங்கள் நிச்சயமாக உங்களுடைய ஏக்கங்களையும் கனவுகளையும் வெல்வோம் என்று கூறி இந்த வாய்ப்பு வழங்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.